இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. மாத பலன், மாதம் வா மாநாளத்தின் வாழ்நாள் பலன் பதிவுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கோச்சார பலன் போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த நம்ம கோச்சார பலன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி ஒரு ஜனனமாக ஒரு ஜீவன் ஜனனமாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி அந்த ஜாதகத்தை அமைச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இது பார்த்திங்கன்னா இதுதான் ரிஷபராசினியர்களுக்கு டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கோச்சார ரீதியான வரைபடம். எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த வீட்டில் பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம பலனை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிச ரிஷபராசினியர்கள் பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? ஓகேங்களா? அப்போ அவர் யார் அதிபதினு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஆறு கூட அவரே தான் வரார். அப்போ ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து எட்டில் ராசிக்கு எட்டில் த தனுசு வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் அது நாலு கூடிய சூரியனோட சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சு பயணிக்கிறார். அப்போ ஆறு கூடிய துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து மூணில் ராசிக்கு எட்டில். ஓகேங்களா? அதே தனுசு வீட்டில் எட்டாம் வீட்டில் போய் பயணிக்கிறார். உத்திராடம் சார் அதே சாரத்தை பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அது அது அதுக்கடுத்து கூட பார்த்தோம்னாக்கா ரெண்டு கூடையவன் ஐந்து கூடையவன் <coughs> புதன் பகவான். அப்போ அது ரெண்டு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடும்பாதிபதி தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஏழில் விருச்சகத்தில் வக்கர வக்கரம் பெற்று சுய சாரத்தில் ஒன்றை கேட்டை ஒன்றில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி ஐந்து கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஏழில் விருச்சகத்தில் கேட்டை ஒன்றில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு கூடையவன் சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் சுக்கு ஏ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூட ஆறு கூடிய வந்து ராசி அதிபதி சுக்கிரனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் அவர் என்ன சாரத்தில் போயிட்டுருக்கார்? அவரும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட சாரத்தில் உத்திராடம் சாரத்தில் தான் போயிட்டுருக்கார் சந்திரன், மூணு கூடையவன். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அப்போ வந்து ஐந்து கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து மூணில் முதல் பார்த்து சொல்லியாச்சு. அடுத்து அடுத்த நிலை பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அந்த எட்டு கூடையவன் யார்? தனுசு குரு. பதினொன்று கூடையவன் மீனகுரு. அப்போ எட்டு கூடிய தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில். ஓகேங்களா? ரோகிணி மூணாம் பாதத்தில் வக்கரமாகி பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனும், சுக்கிரன் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா குருவும், அதாவது பாவக பரிவர்த்தனை போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அது அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடையவன் மீனகுரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு மூணில் ராசிக்கு ஒன்றில் வக்கரமாகி அதே நிலையில் பயணிச்சிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன் பத்து கூடையவன் யாருங்க? சனீஸ்வர பகவான், பாக்கியாதிபதி அண்ட் தொழில்காரகன். ஓகேங்களா? தர கர்மாதிபதி. ஓகேங்களா? அப்போ வந்து பத்து கோடி பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி தன் சார்ந்துக்கு ரெண்டில் ராசிக்கு பத்தில். ஓகேங்களா? அப்போ அவர் அவர் என்ன சாரம் அவர் என்ன சாரம் பெற்றிருக்காருங்க? பூரட்டாதி ஒன்றா சாரம் சாரம் பெற்றிருக்காரு. அப்போ எட்டு கோடி பதினொன்றுக்கு குருவோட சாரம் வக்கரப்பற்ற குருவோட சாரத்தை தான் ஆட்சி பெற்று பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அவர் வக்கர நி நிவர்த்தியாகி இப்போ வக்கரப்பற்ற சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். இது ஒரு வகையான வக்கரம் தான். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா பதினொன்றில் மீனத்தில் குரு பார்த்து பார்த்தீங்கன்னா உத்திராட்டாதி வா ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதே மாதிரி அஞ்சா அஞ்சாம் இடம் வாங்கி கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்திரம் மூணாம் மாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு நிலைப்பாடுகள். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அதான் நான் வந்து மேசராசியில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதை நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த பா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் நீச்சம்னா நீச்சம்தான். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கோடி ஏழு கோடி பன்னெண்டு கோடியும் நீச்சமாக தான் இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ ராசி அதிபதி எட்டுக்கு. அப்போ இந்த காலகட்டம் எப்படியுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ஊர் விட்டு ஊர் போகலான்னு நினச்சவங்க அந்த மாதங்களில் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு வேலைக்கு நம்ம துறைக்கு நம்ம சேரணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் அந்த உண்டான அப்ளிகேஷன்லாம் போட்டுட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அது அதுக்கு உண்டான வேலைகள் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ அது அதில் நீங்கள் நீந்தக்கூடிய ஒரு அமைப்புக்கு வருமானம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாம் வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நாமளே போய் பார்த்தீங்கன்னாக்கா வீண் அவமான அவப்பேறுகளை சச்சரவுகளை நாமளே பெறுவோமான்னு கேட்டோம்னாக்கா பெறக்கூடிய வருமானாக்கா வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா வீண் வம்பு வீண் வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் எப்படி பார்த்தாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜருக்கும். கொஞ்சம் பார்த்து ரிஷபராசி நேயர்களை கொஞ்சம் பார்த்து இந்த இந்த மாதங்களை கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை இல்லைங்களா? அப்போ இந்த காலகட்டம் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம நம்பினா நாமளும் நம்ம செயல்பாட்டில் நம்மளும் ஒரு ஒரு அக்கறை கொண்டு விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பற்றற்ற நிலையை கொடுக்கும். ஒரு நிலையான வருமானங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு வருமானம் நினைப்போம், அது ஒரு வருமானத்துக்கு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பார்த்து நிதானமான போக்கில் நீங்கள் இருங்க. குடும்பத்தில் உள்ள ப குடும்பத்தில் உள்ள நபர் நபர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரிப்பாக நடந்துக்குங்க. இல்லை சின்ன சின்ன வீண் சண்டைகள் சச்ச சச்சரவுகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் மூ உங்களோட பயணங்கள் சிறு பயணங்கள் உங்களோட முயற்சிகள் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முயற்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தட்டுப்பாடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சொன்ன டைம் போக முடியாது. சிறு பயணம் தூரத்து பயணமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போவோம், ஆனால் பெருசாக யூஸ் இல்லாத மாதிரி இந்த மாதங்கள் இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் கவனமாக ஒரு முறைக்கு இரு முறை யோசனை பண்ணி போன போங்க. போகாம மட்டும் நம்ம உளைச்சல் நம்மளோட மன உளைச்சலாக இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீடு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சு சுகபோகம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இந்த காலங்களில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் எப்படியும் இந்த காலகட்டம் கொஞ்சம் அது வக்கரப்பட்ட சாரத்தை தான் அந்த நாலு கோடி சூரியன் பயணிக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டு கோடி ஐந்து கோடி இல்லைங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் என்ன எப்படி தான் நம்ம பார்த்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம தாயாரோட உடல் உடல்நிலைகள் கொஞ்சம் முன்ன பின்னதாக இருக்கும். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வண்டிக்கு ஒரு வண்டி ஒரு ரிப்பேர் பண்ணுறது, இது எல்லாம் வந்து காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இந்த மாதங்களும் கொஞ்சம் ஆரம்பிக்காமல் அடுத்த அடுத்த மாதங்கள் வர ஆரம்பிக்கிறது நல்லது. இதையே தொழிலாக பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீடு வண்டி வாங்க வீடு வீடு வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், க அந்த அந்த பொருள் மண் கல் விற்கிறவங்களா இருக்கட்டும், வண்டி வாகனம் விற்கிற விற்கிறவங்களா இருக்கட்டும், அந்த பொருள் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை வச்சு விற்கிறவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறது ஹோட்டல்ஸு, இந்த மாதிரி இந்த மாதிரி தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது பார்த்து நிதானமான போக்கில் இருந்தால் காலம் சிறந்தது, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக குழந்தைங்க அப்ளை பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் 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 நிதானமாக தான் இருக்கணும். அந்த கிரகங்கள் வக்கரமாக இருக்குது, அஞ்சாவது கேது இருக்கார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமான போக்கில் இருக்கணும். அப்போ பூர்வீகத்தெல்லாம் நம்மளுக்கு முன் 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 ஜென்ம குற்ற குற்ற வினைப்பயணங்கள்லாம் பூர்வீகத்தில் இருக்குது, சாப்பத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம அறிகுறி காட்டும், கனவுல கூட காட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்படி காட்டுச்சுனாக்கா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க. அதுக்கு உண்டான முயற்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொடுப்பாங்க, கொஞ்சம் பார்த்து அது உஷாராக எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை நம்ம பூர்வீகம்னா சாப்பத்தீடு கழிக்கிறோம்னா அனைவரும் வந்தாகணும், ஒருத்தரோட ஒரு குழந்தை கூட மிஸ் ஆகக்கூடாது அதால், ஓகேங்களா? ஆனால் அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் கழியக்கூடிய சூழ் சூழ்நிலை வரும். அதை கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஒரு கை கையில் எடுங்க, ஓகேங்களா? அது இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு காதல் இதெல்லாம் நிறைவேறுமான்னு கேட்டால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நிறைவேறாது. இந்த நிறைவேற கொஞ்சம் கை கூட வர்றது கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். அப்போ அந்த அஞ்சு ஏழு சம்மந்தப்படுறதுனால அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு போகிறதுனால பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பெருசாக அந்த காலத்துக்கு பெருசாக அந்த உடனே கொடுக்க கை கொடுக்காது. அப்படி கொடுத்தா திடீர்னு தி திருமணமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பார்த்து முன்ன பின்ன போயிடுங்க. அப்புறம் மீன் மீன் சலுப்பு சலுப்பட்டு நம்ம சண்டை சச்சரவு வந்து மறுபடியும் பிரிகிற மாதிரி வந்துடும். அதனால் அந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் நீங்கள் தவிர்த்துருங்க. அதாவது பார்த்து அப்படி இல்லைன்னா மறுதாலி கட்டுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும் இந்த காலகட்டங்கள், ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஜோதிடம், மாந்திரிகம், இந்த அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ராசியில் இருக்கிறவங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கம்மியாக தான் இருக்கும். பார்த்து சூதான நிதானத்தோடு இருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் கடன் கொடுத்து வாங்காத காலகட்டம் சொன்ன டைம் கொடுக்கும் கொடுத்து உதவ முடியாத அளவுக்கு சூழ்நிலை தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. அப்போ ஆட்கள் ஆட்களை வச்சு வே வேலை வாங்கணும் பார்த்தீங்கன்னாக்கா வெளி இந்த இது எல்லாமே வெளியூர் அலைச்சல், மாவட்டத்து மாவட்டம் ஊர் விட்டு ஊர் பண்ணனா கடன் கொடுத்து வாங்குறது நல்லாயிருக்கும். ஆட்கள் நம்பி தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அது இல்லாமல் சிறப்பான ஒரு பயிற்சி ஒரு பலன் கொடுக்குமான்னு கூட கொடுக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய் மாமன் வரவு செலவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உள்ளூரில் வந்துட்டு தாய் மாமன் அருகாமையில் இருந்துட்டு இதை சலுசனை தான் வரும். இப்போ தாய் மாமன் வெளியூரில் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிறாரு, நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அங்கேருந்து உதவி உதவி பண்ணுறீங்க, இல்லை அங்கேருந்து விட்டு உதவி உதவி கேட்குறீங்க, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். உள்ளூருக்குள்ளேயே இருந்துட்டு ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பெருசாக அந்த உபயோகரமாக இருக்காது, ஓகேங்களா? வளர்ப்பு தாய் அதே மாதிரி தான், இந்த தாய் மாமன் சாணம் அதே மாதிரி தான் இருக்கும். வேலை ஆட்களை அமைப்பப்படுறாங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் இருக்கணும், இருந்தால் அந்த ஒரு தொடர்புகள் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறது காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, ஈர்ப்பு தேவை, கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட பொறுப்போடு அணுகணும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழ குழந்தைங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்கி வாங்கி கொடுக்குறது, ஓகேங்களா? அதாவது வந்து டீனேஜ் குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா? அதாவது இந்த மாதங்களும் கொஞ்சம் கவனம் தேவை, ஒரு ஈர்ப்பு தேவை, ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் தாயோட உடல்நிலை உங்கள் உடல்நிலை முதலே சொல்லியாச்சு, அதுக்கு கவனம் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கோ கோர்ட்டு விஷயமா இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய பாயிண்டப்பு அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் வக்கர நிலையில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் நிலை வரப்போ கப்புன்னு பிடிச்சிக்கணும் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இல்லைன்னா வந்து கொஞ்சம் சறுக்கு சறுக்கில் விடும், ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து வந்து அந்த அந்த மாதிரி கோர்ட்டு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு ஆயுள் காப்பீடு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த அதாவது நீங்கள் ஒரு கேஸ் விஷயமும் உள்ளே போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது மட்டும் கொஞ்சம் நிலை நிலைப்பாடுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அது மட்டும் பார்த்து கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அப்போது வீ வீடு சம்மந்தம் போட்டிருக்கிறீங்க, உங்கள் உடல்நிலை சம்மந்தப்பட்ட போ ஒரு கேஸ் நடக்குது, ஓகேங்களா? அப்போது தா தாயார் சொத்து, நம்ம பூர்வீக சொத்து இந்த மாதிரி போட்டிருக்கிறீங்கன்னாக்கா அதெல்லாம் கொஞ்சம் மத்திய நிலையில் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் அணுகுங்க, ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு பெரிய கல்லூரி நடத்துகிறவங்க, ஒரு ஆன்மீக தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலாக சிறப்பாக நல்லா இருக்குங்க, நல்லா நல்லாவே இருக்கும். பட்டப்படி படி படிக்கிறது நான் நல்ல காலமாக நல்லா அமை அமைப்பாக இருக்கும். பட்டப்படி படித்தது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதே தொழிலாக பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு அமைப்பாக நல்லா சிறப்பாக வரக்கூடிய தருணமாக இந்த காலகட்ட காலகட்டங்கள் இருக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த பிஹெச்டி படிப்பு இதெல்லாம் படிக்கிறதுனா வெளியூர் வெளி வெளி வெளியூர் வெளிநாடு போய் படிக்கலாம் படிக்கலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக சேர்ந்த தொழில், இந்த இந்த ராசியில் பிறந்தவங்க ஆன்மீக சேர்ந்த தொழில், ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணலாம். அதாவது ட்ராவல்ஸ், தூரத்தை, அதாவது பயனாளி, அதான் நீண்ட தூரம் ட்ராவல் பண்ண பண்ணுற தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ மூலிகை பொருட்களாக இருக்கட்டும், அதாவது பூ மண்டி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சாமி பொருட்கள், அது தெய்வ தெய்வ ஆலயத்துக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதங்களில் உங்களுக்கு சிறப்பாக சிறப்பாக அமோகமாக இருக்கும், ஓகேங்களா? நல்ல வருமானத்தை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலங்கள் இருக்குமான்னு கேட்டால் நல்லா லாபகரமாக இருக்கும். நீங்கள் தரும கருத்தை காரியக்கர்த்தை என்ன வேணால் இருந்துட்டு போவாங்க. ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்களா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் எதுவாக இருக்கட்டும், இப்போ அதாவது படிப்பா, கல்லூரியா, அதை இப்போ பெரிய படிப்பா, அல்ல ஆசிரமமா, இந்த அறக்கட்டை ச இந்த மாதிரி தருமகர்த்த காரியகர்த்தா இந்த அமைப்பில் இருக்கிறீங்களா, அதாவது ட்ராவல் இந்த இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே சூப்பராக செமையாக இருக்கும். லாப லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே அந்த மாதிரி தொழில் இந்த மாதிரி காலகட்டம் அமையாது அம அமைச்சிக்கலாம், ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் தொழில் அமைச்சிக்கலாம். பொதுப்படையாக பொதுவாக பொதுவாக பார்த்தாலுமே அது பார்த்து இந்த மாதிரி சறுக்கள் இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக கட்டாயம் நடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கொடுக்கும். தொழில் மூலியமாக லாபத்தை கொடுக்குமான்னு கேட்டால் பொதுப்படையான ப பலனாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக லாபம் கிடைக்குமானா ஓரளவுக்கு கிடைக்கும், ஒன்று ஒன்றும் மோசம் போகாது, ஓகேங்களா? அப்போ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த காலகட்டங்கள் திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படிங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னாக்கா அதாவது உங்கள் கலத்துறதுக்கு இன்னும் முன்ன பின்ன செலவுகள் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உடல் உபாதைகள் வர வரக்கூடிய அமைப்பு இந்த மாதங்கள் இருக்கும். அதே மாதிரி புதுசாக திருமணம் பண்ண காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அந்த மா மாதங்கள்லாம் ஒன்று ஈடுபாடோடு ஒன்று பெருசாக இருக்காதுங்க. அதை பலமாக இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அந்த பலத்தை நாமளே தான் அமைச்சு உங்கள் உங்களோட ஜனகால ஜாதகம் எப்படி இருக்குதோ அது பிரகாரம் உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பாங்க, ஓகேங்களா? இந்த கோச்சார ரீதியாக பொது பலனாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலத்துறதுக்கு உண்டான கல்யாணத்துக்கு உண்டான பலன் ஒன்றும் பெருசாக அந்த இடத்துல இல்லை. ஒரு கூட்டு தொழிலுக்கு உண்டான அமைப்பு இல்லை. சேர்மாடு சீட்டாட்டம் சூதாட்டம் ஆன்லைன் பிஸ்னஸ் இதுக்கு எதுக்குமே இந்த இந்த காலகட்டங்களில் பெருசாக சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை, ஓகேங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக அதில் இல்லை. உங்கள் ஜனகால ஜாதகம் ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா சிறப்பான பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமண விஷயங்களில், ஒரு கூட்டு தொழில் விஷயத்தில், கடன் கொடுத்து வாங்குற விஷயத்தில் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனத்தோட ஈர்ப்போட இருங்க. ஓகேங்களா? ரைட். ஒரு நேரங்களில் இது வந்து டைம் ரொம்ப ஓடிட்டு இருக்குது. பத்து நிமிஷம் முடிக்கலாம் பார்க்குறேன், முடிக்கவே முடியல. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோ இப்படி எச்சா போயிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளோ பலன் இருக்குது சொல்லலாம். ஆனால் அது கோச்சார பலன் தான். இதை பா இது கேளுங்க. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனகால ஜாதகம் கொண்டு சிறப்பான பலனை பார்த்துக்குவோம். ஓகேங்களா? ரைட். நேரு சரி நேயர்களே, நன்றி. உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் ஆஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.